தேர்வில் மாணவர்கள் அறிவியலில் 80% கணிதத்தில் 85% தேர்ச்சி பெற்றனர். அறிவியல், கணிதம் ஆகிய இரண்டு பாடங்களும் 75% தேர்ச்சி பெற்றனர். 40 மாணவர்கள் இரண்டு பாடங்களும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. ஸோ கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, மொத்தம் 100%. இந்த ஆப்ஷன் என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, P of A சேர்ப்பு B equal to P of A plus P of B minus P of A வெட்டு B அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இங்கே ஏ சேர்ப்பு எனக்கு எவ்வளோ? மொத்தம் 100%. மொத்தம் எவ்வளோ? 100%. இப்போ பி ஆஃப் ஏனா அறிவியல் வச்சுக்கலாம். அப்போ எவ்வளோ? 80% ப்ளஸ் பி ஆஃப் ஏன்னு எவ்வளோ? 85% மைனஸ் ஏ வெட்டு பி. அப்போ ஏ வெட்டு பி எனக்கு எவ்வளோ இருக்கு? 75%. இப்போ இது ரெண்டையுமே கூட்டுங்க. கூட்டினா எவ்வளோ வரும்? 165. அப்போ 75% எவ்வளோ வரும்? 90%. ஓகேவா? அப்போ 100ல 90% பேர் என்ன பண்ணிருக்காங்க? தேர்ச்சி. 100%ல 90% பேர் என்னது? தேர்ச்சி. அப்ப எத்தனை பேர் தேர்ச்சி பெறல? 10% பேர் தேர்ச்சி பெறவில்லை. ஓகேங்களா? 10% என்னது? ஏன்னா மொத்தம் 100%ல 90% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்ப ரிமைனிங் என்னது? 10% தேர்ச்சி பெறலையா? அந்த 10% எத்தனை பேரு? 40 பேரு. அப்ப 10% 40னா மொத்த மாணவர்கள் எவ்வளோ? 100%. அப்ப 10% 40னா 100% எவ்வளோ வரும்? 400. அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? 400.